குரான் இஸ்லாமியர்களுக்கானது என்று வேதம் சொல்லுகிற போது உலக உயிர்களுக்கு உலகத்தாருக்கு புதுமையாக வேதத்தை வைத்தவன் என் நம் தமிழ் மூதாதை வள்ளுவ பெருமகனார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி நம் தாத்தன் வள்ளுவ பெருமகனார் உலகத்தின் பொதுமைக்கு மறை வைத்தாரோ, வேதத்தை வைத்தாரோ, அப்படி உலகத்தின் பொதுமைக்கு அரசியலை வைக்கிற பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள் நாங்கள். இந்த தேர்தல் களத்திலே எல்லோரும் மனிதருக்கான அரசியலை பேசிக்கொண்டு வருகிற இடத்தில் பூமிக்கான அரசியலை, மண்ணுக்கான அரசியலை, உலகில் வாழ்கிற ஒவ்வொரு உயிரினத்திற்குமான அரசியலை, காடுகளுக்கான அரசியலை, மலைகளுக்கான அரசியலை, அருவி ஆறுகளுக்கான அரசியலை, நீருக்கான அரசியலை, சோறுக்கான அரசியலை, பூச்சி வண்டுக்கான அரசியலை, பறவை பட்சிகளுக்கான அரசியலை, ஏன் மண்ணுக்கான அரசியலை கூட இந்த மண்ணிலே எடுத்து வைக்கிற மகத்தான ஒரு அரசியல் பேரியக்கம் நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எதற்காக? பூமியை காப்பாற்றாது சாமி உங்களை காப்பாற்றாது, பூமிதான் உலகில் எல்லா உயிரையும் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. மண்ணை காப்பாற்றுவதற்கு அரசியல் செய்யாமல் மனிதனை காப்பாற்ற முடியாது என்கிற யதார்த்த உண்மையை, உலக உண்மையை, உயிரியல் உண்மையை அறிந்த பிள்ளைகள் நாங்கள் இதை இந்த அரசியலை எடுத்து வைக்கிறோம். இங்கே அரசியல் களத்திலே தேர்தலில் நிற்கிற கட்சிகள் மாறி மாறி கூட்டணி அமைத்து எல்லா கட்சிகளும் தங்களோடு இணைத்து கூட்டணி வைத்துக் கொண்டு ஒருவரை ஒருவர் விமர்சித்து திட்டிக் கொண்டிருப்பதை தவிர வேறு என்ன அரசியலை எடுத்து வைக்கிறார்கள் என்று அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள் சிந்தித்து பார்க்கணும். நுட்பமா விளங்கணும். எல்லாவற்றையும் மாற்ற வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். இந்த நாடு இந்த நாடு கொண்டு வந்த திட்டங்கள் என்பது போனஸ், சலுகை, மானியம், இலவசம். இந்த நான்கையும் ஒழித்து போனஸ், மானியம், சலுகை, இலவசம் இதை பெற வேண்டிய ஏழ்மை வறுமையின் நிலையில் இல்லாது எங்கள் மக்களின் வாழ்க்கை தரத்தை, பொருளாதாரத்தை உயர்த்தி மேம்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கனவு காண்கிறோம். நான் கையேந்தினால் பிச்சை என்று விமர்சிக்கிற என் இனக்கூட்டம், நான் கையேந்தினால் பிச்சை, நாம் எல்லோரும் சேர்ந்து கையேந்தினால் அதை இலவசம் என்பதை எப்படி ஏற்கிறீர்கள்? எப்படி ஏற்கிறீர்கள்? ஆறுதலால் காயங்கள் ஆறுவதில்லை, தூறல்களால் பயிர்கள் விளையாது, அழுவதனால் எதையும் அடைந்துவிட முடியாது. என் தேசத்தை நாசமாக்கிய ஒரே சொல் இலவசம் என்கிறார் தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள். இலவசம் என்பது ஒரு வளர்ச்சி திட்டமே அல்ல, அது ஒரு வீழ்ச்சி திட்டம், அது ஒரு ஏமாற்று திட்டம், அது வெற்று கவர்ச்சி திட்டம். போன ஆண்டு இலவசம் பெற்றவன் இந்த ஆண்டு நான் வளர்ந்து விட்டேன், இலவசம் வேண்டாம் என்று சொல்கிற ஒருத்தரை காட்டுங்கள். இது எதை எதை இலவசம் கொடுக்கப்படுகிறது? மிக்சி, கிரைண்டர், ஃபேன், டிவி, ஒரு வீட்டிற்கு தேவையான அடிப்படை தேவைகளை கூட நிறைவேற்றிக் கொள்ள முடியாத ஏழ்மை வறுமை நிலையில் வைத்தவர்கள் யார்? ரேஷன் கடையில் இருபது கிலோ அரிசி, பத்து கிலோ அரிசி இலவசம்.
கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது பேரறிஞர் அண்ணா தேர்தலை எதிர்கொள்கிற போது படி அரிசி மூன்று ரூபாய் என்றார்கள். படி அரிசி ஒரு ரூபாய் கனவு, ஆனால் படி அரிசி மூன்று ரூபாய்க்கு கொடுக்கிறோம் என்றார்கள். அப்போது எதிர்கட்சிகள் எல்லாம் பேசினார்கள், அண்ணா என்ன நினைக்கிறார், அரிசியை படி அரிசியை மூன்று ரூபாய்க்கு கொடுப்பதற்கு அது என்ன ஆத்து மணலா என்று கேட்டு என்று கேட்டார்கள். என் அன்பிற்குரிய மக்களே, இன்றைக்கு அரிசி இலவசமாக விற்கிறது, ஆற்று மணல் ஆயிரக்கணக்கான ரூபாய்க்கு விற்கிறது. எங்கே மாறி இருக்கிறது? ஐயா கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தபோது முதல் கையெழுத்து படி அரிசி ஒரு கிலோ அரிசி ரெண்டு ரூபாய் என்று கையெழுத்திட்டார். ரெண்டு ரூபாய். அடுத்த ஐந்தாண்டு காலம் முடிஞ்சு தேர்தலை சந்திக்கும் போது படி அரிசி கிலோ அரிசி ஒரு ரூபாய் என்று கையெழுத்திட்டார்கள். காரணம் என்ன? ரெண்டு ரூபாய் கொடுத்து கூட வாங்கி சாப்பிட முடியாத வக்கற்ற நிலைக்கு தமிழன் வந்து விட்டான். வளர்ச்சி, டெவலப். ஒரு கிலோ அரிசி ஒரு ரூபாய்க்கு வித்தால்தான் வாங்க முடியும். இது வளர்ச்சி. பிறகு அடுத்த தேர்தலை சந்திக்கும் போது ஒரு ரூபாய் கூட இல்லை, இலவசம் என்று விட்டார்கள். ஏன்? ஒத்த ரூபாய்க்கு கூட வக்கற்ற நிலைமைக்கு இந்த இன மக்கள் வந்து விட்டார்கள். இலவசமாக அரிசி கொடுத்தால் தான் வாங்கி சாப்பிட்டு வாழ முடியும் என்கிற நிலையில் என் மக்களை வைத்தது என்ன சாதனை? இது எப்படிப்பட்ட வளர்ச்சி? இவர்கள் உழைக்காத கூட்டமா? இல்லை. காலையில் ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை, பொழுது கிளம்பி பொழுது அடைகிற வரை வெம்பாடுபட்டு கண்ணு மொழி பிதுங்க கண்ணச்சதை தொங்க, ரத்தம் வேர்வையாக வெளியே வந்து உடம்பெல்லாம் உப்பாக பூக்க, காலெல்லாம் வெடுப்பு வெடிக்க கடும்பாடுபட்டு உழைக்கிற இந்த மக்கள் கையேந்தி நிற்கிற நிலைமைக்கு வந்ததற்கு காரணம் யார்? இது சாதனையா? இவர்கள் சாதனை என்று சொல்லிக் கொண்டு வருவதையெல்லாம் பாருங்கள். தாலிக்கு தங்கம் கொடுத்தோம், எவ்வளவு? அரைப்பவன். அரைப்பவன் வாங்கி கூட ஆசைப்பட்ட பெண்ணின் கழுத்தில் கட்ட முடியாத நிலைக்கு தேசத்தின் இளைஞர்களை தள்ளியது யார்? அரைப்பவன் தாலி இலவசம், சாதனைதான். ஆனால் குடித்து குடித்து இரண்டு லட்சம் பெண்கள் நம் அக்காவும் தங்கையும் அம்மாவும் சின்னம்மாவும் தாலி எடுத்திருக்கிறார்களே, இது சாதனையா இல்லையா? இதை எங்கே போய் தொலைப்பது? எப்படி இருக்குது ஒவ்வொரு திட்டமும் பாருங்க. இப்போது என்ன அறிவிப்பு வருகிறது? நாங்கள் வந்தால் விவசாய கடனை தள்ளுபடி செய்வோம். நீங்கள் வந்ததால் தான் விவசாயியே கடனாளியானான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாட்டில் விவசாயி கடனாளி ஆகிவிட்டால் அந்த நாடு பிச்சைக்கார நாடு என்றுதானே அர்த்தம். ஒரு நாட்டில் ஒரு விவசாயி வாழ்கிறான் வளர்கிறான் என்றால் அந்த நாடு வாழ்கிறது வளர்கிறது என்று அர்த்தம். ஒரு நாட்டில் விவசாயி வாழ முடியாமல் சாகிறான் என்றால் அது நாடு இல்லை, சுடுகாடு என்று அர்த்தம். ஒரு நாட்டில் ஒரு வேளாண் குடிமகன் ஒரு விவசாயி ஏழையாக இருந்தால் அந்த நாடு ஏழ்மை நாடாகத்தான் கணக்கிடப்படும் என்கிறார்கள். அப்படி பார்த்தால் இந்தியா எவ்வளவு ஏழ்மை வறுமை நாடு, வாழ முடியாது தற்கொலை செய்கிறான்.
எவ்வளவு பேராபத்தை நோக்கிய போக்கு. விவசாயி செத்துவிட்டால் உணவுக்கு இன்றைக்கு தொலைக்காட்சிகளில் பத்திரிகைகளில் செய்தி விவசாயி சாவது, நாளை நாம் உணவில்லாமல் சாகப் போகிறோம் என்பதற்கு எச்சரிக்கை மணி, அபாய அறிவிப்பு, முன்னெச்சரிக்கை என்பதை தமிழ் தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ளணும். சும்மா பாடல, உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று தமிழ் மறை தமிழர் வேதம் சும்மா கற்பிக்கல. உலகத்தில் எந்த வேதமும் போதிக்காததை உழவுக்கு என்று ஒரு அதிகாரம் வைத்து பத்து பாக்களை ஏற்றி தந்த பெருந்தகை வள்ளுவ பெருமகனார். உழவின் பெருமையை உழவினார் கைமடங்கில் இல்லை விளைவதும் விட்டேன் என்பார்க்கின் நிலை என்று பாடுகிறார். உலகத்தில் எதுவுமே வேண்டாம் என்று துறவு பூண்டு போன துறவி கூட உழவன் கைமடங்கி படுத்து விட்டால் வாழ முடியாது என்று பாடுகிறார். அறிவார்ந்த தமிழ் மக்கள், என் அன்பிற்குரிய பெற்றோர்கள், தம்பி தங்கைகள் புரிந்து கொள்ள வேண்டும். விவசாயி கடனாளி ஆகிவிட்டார். காரணம் என்ன? காரணம் என்ன? எந்த தொழிலாளி, எந்த எந்த ஒரு முதலாளியும் அவன் உற்பத்தி செய்கிற பொருளுக்கு அவனை விலையை தீர்மானிக்கிறான். ஆனால் வேளாண் குடிமக்கள் விளைவிக்கிற எந்த பொருளுக்கும் விலையை அவன் தீர்மானிக்க முடியாது, வாங்குபவன் தீர்மானிக்கிறான். இங்கே கட்டி இருக்கிற கரும்பு, இங்கே கட்டி இருக்கிற கரும்பு பாருங்கள், எங்கள் சின்னத்தில் இருக்க கரும்பு. இதை விளைய வைக்க ஒருவன் இருபது ரூபாய் செலவு செய்கிறான் ஒரு தட்டையை. கோயம்பேடு சந்தையில் சென்னையில் கொண்டு வந்து பொங்கல் அப்போ கட்டு கரும்பை லாரியில் கொண்டு வந்து இறக்குகிறான். வாங்குவன் சொல்கிறான் ஒரு தட்டை பத்து ரூபாய் என்று. ஒரு தட்டைக்கு பத்து ரூபாய் நட்டப்பட்ட விவசாயி எப்படி வாழ்வான்? வழியே இல்லாமல் வந்த விலைக்கு வித்து விட்டு கடையில் பால்டா வாங்கி கொடுத்து வயல்லே குடிச்சிட்டு சாகிறான். இப்போது உங்கள் பிள்ளைகள் என்ன கொண்டு வர நினைக்கிறோம்? விளை வைக்கிற விவசாய குடிமகனே அவன் விளை வைக்கிற பொருளுக்கான விலையை தீர்மானிக்க முடியும், தீர்மானிக்க வேண்டும் என்கிற நிலையை உருவாக்க நினைக்கிறோம். வேளாண் குடிமகன் வாழாது வேற எவரும் உலகில் வாழ முடியாது என்ற அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பிற்குரிய மக்களே, எல்லோரும் மனிதர்கள் செய்யக்கூடிய தொழிலை செய்கிறார்கள். விவசாயிகள் மட்டும்தான் உலகத்திற்கு உணவளிக்கிற தெய்வத்தின் தொழிலை செய்கிறார்கள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாடு ஒரு வெற்று ஏமாற்று திட்டத்தை கவர்ச்சி வளர்ச்சி என்கிற பெயரிலே கட்டமைக்கிறது நம்மிடத்திலே. இவர்கள் கொண்டு வந்த திட்டம் என்ன? ஒவ்வொரு திட்டமாக பாருங்கள். Make in India. ஏன் மேட் இன் இந்தியாவாக இல்லை? இது ஏன் கேள்வி எழுப்பல? நூத்தி முப்பது கோடி மக்கள், உன்னுடைய அறிவியல் பொறியியல் கல்வியின் தரம் என்னப்போ? நீ ஏன் மேக் இன் இந்தியாவாக இல்ல? சின்ன நாடு மேட் இன் ஜப்பான், சின்ன நாடு made in Singapore, made in German, made in France, made in Australia, made in Russia, made in America, made in China. நீ மட்டும் ஏன் make in India? Make in India என்கிற இந்த பொருளாதார கொள்கை என்பது ஒரு வாடகை தாய்முறை.
இது எவ்வளவு இழிவானது? ஏன் அவ்வளவு தொழில்நுட்பம் நம்மிடத்தில் இல்லை என்கிறார்கள். அறிவார்ந்த மக்கள், மான தமிழ் மக்கள் இதை சிந்திக்கணும். அந்த தொழில்நுட்பத்தை போய் கற்றுக்கொண்டு வந்து நம் தாய் நிலத்தில் இந்த நிலத்தின் முதலாளிகள் இந்த தொழிலை செய்து கண்டுபிடிக்கிறது தானே மேக் இன் இந்தியாவில் மேக் இன் பண்ணுவதானே இது, அதானே வளர்ச்சி. எப்போது இது மேடினா மாறும்? ஆனால் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? முதலாளிகள் நீங்களே வாருங்கள், நீங்களே வந்து எங்கள் நாட்டில் தொழிலை தொடங்குங்கள், எங்கள் நாட்டு இளைஞர்களுக்கு வேலையை கொடுங்கள், வேலையை கொடுத்து சம்பளத்தை கொடுங்கள். அறிவார்ந்த மக்கள் சிந்திக்கணும். தொழிற்சாலையை தொடங்கி ஏன் அந்த முதலாளிகள் இந்தியாவுக்குள் வருகிறார்கள்? இங்கே மனித உழைப்பு மலிவாக கிடைக்குது, நிலத்தடி நீரை எவ்வளவு வேண்டுமானாலும் உறிந்து கொள்ளலாம் என்ற அனுமதி கிடைக்கிறது, தடையற்ற மின்சாரம் கொடுக்கப்படுகிறது. இவர்கள் உற்பத்தி செய்கிற பொருளை விரைந்து எடுத்துட்டு போக எட்டு வழி பத்து வழி சாலைகள் போடப்படுகிறது. இவர்கள் உற்பத்தி செய்கிற பொருளுக்கு உற்பத்தி வரி, சாலை வரி, ஏற்றுமதி வரி, இறக்குமதி வரி, எந்த வரியும் விதிக்கப்படுவதில்லை. இதை என் அறிவுந்த தம்பி தங்கைகள் சிந்திச்சு பார்க்கணும். அதனால் முதலாளிகளுக்கான கட்டமைப்பு, அடிப்படை கட்டமைப்பு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சரியாக இருக்கிறது என்று எல்லோரும் இங்கு வருகிறார்கள். மனித உழைப்பு மலிவாக கிடைக்கிறது. நூத்தி முப்பது கோடி மக்கள் படித்துவிட்டு வேலையற்று இருக்கிற பல லட்சக்கணக்கான இளைஞர்கள், அவர்களின் உழைப்பை சுரண்டி சுரண்டி உற்பத்தியை பெருக்கிக் கொண்டு போற, லாபத்தை பல ஆயிரம் கோடியில் கொண்டு போற அந்த நாடுகள் வளருமா, பொருளாதாரத்தில் முன்னேறுமா? வெறும் சம்பளத்தை வாங்கி சாப்பிடுகிற நம் நாடு வளருமா, பொருளாதாரத்தில் முன்னேறுமா என்பதை நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். எப்படிப்பட்ட வளர்ச்சி என்கிற பேரில் எப்படிப்பட்ட கட்டமைப்பு? எல்லா நாடுகளும் நம் நாட்டில் தொழிற்சாலை தொடங்குகிறது. நம் நாடு இதில் எந்த நாட்டில் தொழிற்சாலை தொடங்குகிறது? இல்ல. மேக் இன் இந்தியா என்கிற இந்த முறை என்பது முதலாளி வா, ரஷ்ய முதலாளி வா, ஜப்பான் முதலாளி வா, கொரியன் முதலாளி வா, என் நாட்டில் தயாரியுங்கள், இந்தியாவில் தயாரியுங்கள். ஆனால் நீங்க எந்த நாட்டிலும் தயாரிக்க மாட்டீர்கள், நீங்களாக எதையும் தயாரிக்க மாட்டீர்கள். போர் விமானமா பிரான்சில் வாங்குங்கள், போர் கப்பலா இத்தாலியில் வாங்குங்கள். வெளிநாட்டில் எல்லா ஆயுதங்களையும் வாங்கி குவித்து எந்த நாட்டோடு சண்டையிட்டு எங்களை பாதுகாக்கப் போகிறீர்கள்? இந்த கேள்விக்கு பதில் என்ன இருக்கிறது? இது எப்படிப்பட்ட திட்டங்கள்? மேக் இன் இந்தியா என்பது வாடகை தாய். என் கர்ப்பப்பை என்னது, கரு என்னது இல்லை, பெத்து கொடுப்பேன், வயிறு என்னது, குழந்தை என்னது இல்லை, எடுத்துக்கொண்டு சென்று விடுவான். இதுதான் வாடகை தாய்முறை. இதுதான் மேக் இன் இந்தியா என்கிற பொருளாதார கொள்கை. எப்படிப்பட்ட கொள்கையை கடைபிடிக்குது?
விவசாயத்தை கைவிட்டுருச்சு நம்ம நாடு. விவசாயத்தை விட்டுட்டு வெளியில வாங்கங்குது. கணினி துறையில் பல பல லட்சம் கோடி நமக்கு அந்நிய செலாவணிகள் வருது, நிறைய காசு வருது. தொழில்துறையில் வளர்ந்து போவோம்ங்குது. நில நிலங்கள் எங்கும் தொழிற்சாலைகளை கட்டி வேலை வாய்ப்பை பெருக்கி சம்பளத்தை வாங்கி சாப்பிடலாம்ங்குது. சாப்பிடுவதற்கு பொருட்கள் எங்கிருந்து வரும்? காய்கறி எங்கிருந்து வரும்? அரிசி பருப்பு எங்கிருந்து வரும்? எந்த தொழிற்சாலை உலகத்தில் அரிசியும் பருப்பையும் காய்கறியும் விளைவிக்கும்? அது நிலத்திலிருந்து தானே வரணும். அந்த நிலத்தை பறித்துக் கொண்டால் எப்படி உனக்கு உணவுப் பொருட்கள் வரும்? இந்த கேள்வியை ஏன் இந்த தலைவர்கள் எழுப்பி பார்ப்பதில்லை, சிந்தித்து பார்ப்பதில்லை? ஏன் சேலத்திலிருந்து சென்னைக்கு வேகமாக செல்ல எட்டு வழிச்சாலை என்கிறார்கள். வேகமாக சென்று அங்கே என்ன செய்ய போகிறீர்கள்? ஒன்று சினிமா பார்ப்பீர்கள், இல்லை சீரியல் பார்ப்பீர்கள், வேற என்ன செய்வீர்கள்? வேகமாக எங்கே செல்கிறீர்கள்? எங்கே செல்கிறீர்கள்? எட்டு வழிச்சாலை போடுவதற்கு விளை நிலங்களை பறிக்கிறீர்கள். அதற்கு காரணம் என்ன சொல்லுகிறீர்கள்? காரின் எண்ணிக்கை பெருத்து விட்டது என்கிறீர்கள். காரில் செல்பவர்கள், காரை உற்பத்தி செய்கிற முதலாளிகள், இவர்களை பற்றியே கவலைப்படுகிற நீங்கள் காருக்குள் போறவனுக்கு நீரையும் சோறையும் கொடுக்கிற விவசாயியை பற்றி ஏன் நீங்கள் கவலைப்படுவதில்லை? இது எப்படிப்பட்ட வளர்ச்சி கட்டமைப்பு? இது எங்கே கொண்டு நிறுத்தப் போகிறது? எங்கே கொண்டு நிறுத்தப் போகிறது? இன்னும் இரண்டு ஆண்டுகளில் எல்லா வீட்டிலும் கார் இருக்கும், காரில் நிறைய பெட்ரோல் இருக்கும். ஆனால் வீட்டில் குடங்கள் காலியாக இருக்கும், குடிக்க தண்ணீர் இருக்காது. அப்போது என்ன செய்வீர்கள் என்று அறிவார்ந்த மக்கள் சிந்திச்சு பாருங்கள். இப்போதே சென்னையில் சுத்தமாக குடிநீர் இல்லை. எட்டாயிரம் பேர் லாரியில் தண்ணி கொண்டு வர சொல்லி முன்பதிவு செய்திருக்கிறான் என்றால் இன்னும் ஐந்து ஆண்டுகளில் உன் நிலம் என்னவாகும் என்று அறிவார்ந்த என் தம்பிதங்கள் சிந்தித்து பாருங்கள். இந்தியாவிலேயே ஒரு அரசியல் இயக்கம் நீர்வள பெருக்கத்திற்கு திட்டங்களை வகுத்து வைத்து அதை பொது மேடைகளில் பேசி வருகிற ஒரே அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். எந்த தலைவரும் இந்தியாவில் உள்ள உலகத்தில் எவனும் நீரின் அவசியத்தை பற்றியோ நீரின் மேலாண்மை பற்றியோ நீர்வள பெருக்கம் பற்றியோ பேசுவதில்லை. ஐயா ஸ்டாலின் பேசுவாரா? ஐயா எடப்பாடி பழனிசாமி, ஐயா மோடி, ஐயா ராகுல் காந்தி, யார் பேசுவா? இவர்களால் ஆக்கிரமிக்கப்பட்ட ஏரிகள் எத்தனை? இவர்களால் தூர்த்து முடிக்கப்பட்ட குளங்கள் எத்தனை? எத்தனை? இவர்கள் மண்ணை அள்ளி கொலை செய்த ஆறுகள் எத்தனை?
அதைத்தான் எங்கள் தென்னரசு கூட சொன்னார்கள். இவர்கள் இன்றைய வாழ்க்கை பற்றி கவலைப்படுபவர்கள், நாங்கள் எதிர்கால தலைமுறை பிள்ளைகளின் வாழ்வை பற்றி கவலைப்படுபவர்கள். இவர்கள் உங்களுக்கான அரசியலை பேசுவார்கள். உங்களுக்கு ஓட்டுக்கு ஐநூறு என்பார்கள், உங்களுக்கு ஸ்கூட்டிங் மானியம் என்பார்கள், உங்களுக்கு போனஸ் என்பார்கள், உங்களுக்கு மானியம் என்பார்கள், இலவசம் என்பார்கள், உங்களுக்கு வேலை வாய்ப்பு என்பார்கள். மனிதர்களிடம் வாக்கு இருப்பதால் அவர்களை ஏமாற்றி ஏமாற்றி வாக்கை பெற்று வசதியாக ஆட்சியில் அமர்கிறார்கள். என் அன்பு மக்களே, என் அறிவார்ந்த சொந்தங்களே, நாளைய தலைமுறையின் தம்பி தங்கைகளை புரிந்து கொள்ளுங்கள். உலகில் மற்ற உயிர்களை வாழ வைக்காது வெறும் மனிதர்களை வாழ வைத்து விட முடியும் என்று பேசுகிறது அடி அவ்வளவு அப்பட்டமான பொய் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முடியவே முடியாது. இந்த பூமி உங்களது இல்லை, பல லட்சக்கணக்காயிரம் உயிர்களோடு, அதில் நீங்களும் ஒன்று. மற்ற உயிரினங்கள் வாழாது, நீங்கள் வாழ முடியாது. இந்த சத்திய உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் வெறும் மனிதர்களுக்கு மட்டும் அரசியல் பேசுவார்கள். வீட்டுக்கு வீடு செல்போன் தருவேன் என்பார்கள், இதைதான் பேசுவார்கள். யானை சாவது, புலி சாவது, கரடி சாவது, பூச்சி சாவது, வண்டு சாவது, மரங்கள் அழிவது, காடுகளை காப்பாற்ற உன் நாட்டில் ஒரு பாதுகாப்பு சட்டம், ஒரு திட்டம் இருக்கா? காடுகள் பராமரிப்பிற்கு ஒரு மேலாண்மை இருக்கிறதா? குரங்கணில் ஒரு வாரம் தீ எரிந்தது, அணைக்க ஒரு முயற்சி நடந்ததா? எத்தனை காடுகள் எரியுது, தடுக்க சின்ன நாடு, சின்ன நாடு கிளைடர்ங்கிற ஒரு விமானத்துல தட்டான் பூச்சி போல பறந்து தண்ணீரை பீச்சி அடிச்சு பொடியையும் தூவி அரை மணி நேரத்துல அணைக்கிறான், காடுகளை காப்பாத்துறான். இந்த நாட்டுல அப்படி இருக்கா? அப்படி இருக்கா? அங்கே தீப்பற்றி வரும்போது இங்கே வாய்க்கால வெட்டுறான். இந்த இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு பரவ விடாம வெட்டி வெட்டி வச்சிருக்கான் காடுகளை பராமரிக்கிறதுக்கு. ஒரு இடத்தில் தீப்பற்றி விட்டால் அடுத்த இடத்திற்கு பரவ விடாமல் தடுப்பதற்கு பெரிய வாய்க்காலை வெட்டி விடுறான். ஏன்னா தீ இங்க கடக்க பரவக்கூடாதுன்ட்டு. இங்க அப்படிலாம் திட்டம் இருக்கா? அப்படி இருக்கா? ஒரு அப்பத்தா இன்னைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு முகநூல்ல ஒரு இது பார்த்தேன் நான். ஒரு அப்பத்தா சொல்லு, தண்டட்டி விட்ட அப்பத்தா, தண்ணியில கொட்டின எண்ணெய அல்றா, அல்றதுக்கு பக்கெட்டு விண்வெளியில பறக்குது ராக்கெட்டுன்ட்டு. தண்ணியில எண்ணூர்ல எண்ணெய் கொட்டிடுச்சு, அது அல்றதுக்கு துப்பு இல்ல. நாட்டின் பிரதமர் மோடி போய் வெளிநாட்டுல உட்கார்ந்துட்டு இந்தியாவை பார்த்து உலக நாடுகள் வியக்கிறது என்று பேசுகிறார். கடல்ல கொட்டின எண்ணெயை வாளியில வியக்கம் என்ன பண்ணுவான்? மிக சின்ன நாடுகள் இதை போல எண்ணெய் கடலில கொட்டிட்டால், கப்பலிலிருந்து எண்ணெய் கசிவு வந்துட்டால் மேல பறக்கிறான் ஹெலிகாப்டர் வச்சு, உலங்கூர்தி வச்சு பறந்து பொடியை தூவிடுறான். கொஞ்ச நேரம் விட்டு அரை மணி நேரம் வந்தோடனே அது ரொட்டி மாதிரி ஆயிருது. எண்ணெய் அந்த பொடியோட ஒட்டி வந்து பாயை சுருட்டுவது போல சுருட்டிட்டு பறந்து போயிடுறான். இந்த நாடு வளர்ச்சி பத்தி பேசலாம், இந்த நாடு பேசலாம்.
ஓகி புயல்ல நம் மீனவ சொந்தங்கள் தத்தளித்து நிற்கும் போது காப்பாற்ற முடியாத கடற்படை வைத்துக் கொண்டு நீ வளர்ச்சின்னு பேசலாமா? ஏன் காப்பாத்த போல? குரங்கணியில தீப்பிடிச்சு எரியுது, அதை அணைக்க அங்கே தவித்து நின்றிருந்த மக்களை காப்பாற்ற எடுத்த முயற்சி என்ன? நீ ஏன் வளர்ச்சி பத்தி பேசுற? ஏன் பேசுற? பாதுகாப்புத்துறை அமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் சொன்ன பதில் என்ன தெரியுமில்ல? இருட்டுல போய் எங்கிட்டு தேடுறதுன்ட்டாங்க. சீனாவுக்கு உனக்கு இருட்டுல போறது இருந்துச்சுன்னா விடிய காலம் பார்த்துக்கோன்னு படுத்துடலாம், படுத்துருவீங்களா? எப்படி பண்ணுவீங்க? எப்படி பண்ணுவீங்க? என்ன மாதிரியான ஒரு ஆட்சி முறை, ஒரு தலைவர்கள் நம்மை ஆள்கிறார்கள் என்று நீங்கள் பாருங்கள். எப்படி இது? இப்பவும் வந்து இப்ப வந்து இப்ப என்ன பிஜேபி என்ன தெரியுமா? முதல்ல டிஜிட்டல் இந்தியான்னாங்க, அப்புறம் கிளீன் இந்தியா அடுத்த ஒரு பெரிய திட்டம். அப்படின்னா என்ன அர்த்தம்? கிளீன் இந்தியான்னா என்ன? நீங்க ஒரு அஞ்சாண்டு கழிச்சு பாத்தீங்கன்னா எதுவுமே நாட்டுல இருக்காது. ஆறு, ஏரி, மலை, குளம், காடு எதுவுமே இருக்காது. என்னையா இங்க வடிவேல் காமெடி போல, என் பங்காளி காமெடி போல, இங்க கிணறு இருந்துச்சு காணமே, இங்க ஆறு இருந்துச்சு காணமே, இங்க போன வாரம் பார்த்தேன் மழை இருந்துச்சு காணமே. ஏன் பதட்டம் அடைகிறீங்க? நாங்க தான் சொன்னோமே கிளீன் இந்தியா, தொடச்சு சுத்தமா வச்சிருக்கோம் பாருங்க. இதான் நீங்க கிளீன் இந்தியா திட்டம். கூட்டுறது யாரு தெரியுமில்ல? ஐயா மோடி. ஒரு தெருக்கூட்டத்தை வச்சுக்கிட்டு இதை எம்ஜிஆர் அன்னைக்கு பாருங்க, தெரு தெருவாய் கூட்டுவது பொதுநல தொண்டு, ஊரார் தெரிந்து கொள்ள படம் பிடித்தால் சுயநலம் உண்டுன்னு. கூட்டுறவர் வந்து பள்ளிக்கரணையில பல குப்பை, பல நூறு ஏக்கர்ல குப்பை மேடு, ஆர்கே நகர்ல எழில் நகர்ல குப்பை மேடு, அதுகளை கூட்டி அல்லலாம். ஏற்கனவே மாநகராட்சி ஊழியர்கள் கூட்டி தள்ளின குப்பையை கொண்டாந்து கொண்டாந்து கொட்டி கேமரா வர வச்சுட்டு கூட்டி அள்ளுறது எவ்வளவு பெரிய ஏமாற்று. கிளீன் இந்தியா. தேர்தல் வந்தவொடனே தூய்மை பொறியாளர் இருக்காங்கல்ல, துப்புரவு பணியாளர்கள், அவர்களுக்கு கால்களை கழுவுகிறார் மோடி. இது மாதிரி ஒரு அப்பட்டமான ஒரு நாடகம் ஏதாவது உண்டா? அன்னைக்கு கிளீன் இந்தியா அறிவிக்கும் போது தேசத்தின் தூய்மையாளர்கள், தேசத்தின் தூய்மை பொறியாளர்கள் இவர்கள், இவர்கள் தான் தூய்மையின் தூதுவர்கள், நீங்கள் வாருங்கள் என்னோடு என்று அவர்களை கட்டி அணைத்து அரவணைத்து பாராட்டு சொல்லி ஒரு படம் எடுத்துக் கொண்டது உண்டா நீங்கள்? இன்னைக்கு தேர்தல் வரும்போது அவர்களுக்கு காலை கழுவுறார். அவ்வளவு நல்லவர் இவர். எல்லாமே ஏமாற்றுவது, எல்லாமே. இன்னைக்கு காஷ்மீர்ல புல்வாமா மாவட்டத்துல ஒரு இன்னைக்கு பூரா இந்தியா முழுமைக்கும் தமிழ்நாடு முழுமைக்கும் தலைவர்கள் பேசுவது. இப்ப எங்க ஐயா செங்கோட்டையன் என்ன சொல்றாரு? நாட்டை பாதுகாப்பாக பாகிஸ்தானிலிருந்து தீவிரவாதிகள் வந்து விடுகிறார்கள், அவர்களிடமிருந்து நாட்டை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வதற்கு மோடி அவர்களால் தான் முடியும் அப்படின்னு. நாங்க மோடிட்டு இருந்து நாட்டை பாதுகாப்பது எப்படி என்று போராடி கொண்டிருக்கிறோம். என் அன்பிற்குரிய மக்களே, நாட்டையே இவர்களிடத்தில் இருந்துதான் பாதுகாத்து பத்திரப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இவர்கள் தான்.
மறுபடியும் மறுபடியும் இவர்கள் கைக்கு ஆட்சி போனால் முடித்து விடுவார்கள். ஒண்ணு இருக்காது, ஒண்ணு இருக்காது. எத்தனை எழுத்தாளர்கள், எவ்வளவு சமூக செயல்பாட்டர்கள், எம் எம் கல்புர்கி, கோவிந்த் பன்சாரே, எவ்வளவு பேரு, கௌரி லங்கேஷ் போன்ற சமூக செயல்பாட்டாளர்கள், முற்போக்காளர்கள், எழுத்தாளர்கள், இவர்கள் அக்கறையோடு, சமூகத்தின் மீது அக்கறையோடு எழுதிய போதெல்லாம் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். நரேந்திர தல்போர்கர் போன்ற தபோல்கர் போன்ற இந்த எழுத்தாளர்கள், சமூக செயல்பாட்டாளர்களை சுட்டு கொன்னுவிட்டது. கடைசிக்க பெங்களூர்ல கௌரி லங்கேஷை சுட்டுக் கொன்றுச்சு. மாட்டு கறி தின்றான் என்பதற்காக அடிச்சு, கல்லாலே அடிச்சு கொலை செய்தார்கள். மாடை ஒருவர் வாங்கி கொண்டு போனார் என்பதற்காக அடித்துக் கொன்றார்கள். ஆனால் இவர்கள் யார்? ஆண்டு ஒன்றுக்கு இருபத்தி நாலு லட்சம் டன் மாட்டுக்கறியை ஏற்றுமதி செய்து பல ஆயிரம் கோடி அந்நிய செலாவணியை சம்பாதிக்கிறவர்கள் இவர்கள். இவர்கள் சொந்த நாட்டு மக்கள் மாட்டுக்கறி தின்றதற்காக அடித்து கொலை செய்தார்கள், கல்லால் அடித்து. எவ்வளவு ஆபத்தான சிந்தனை மனநிலை கொண்டவர்கள். இவர்களிடத்தில் மறுபடியும் அதிகாரமா என்பதை அறிவார்ந்த தம்பி தங்கைகள் சிந்திக்கணும். வரும்போது என்ன சொன்னாங்க? ஒவ்வொருத்தர் வங்கியிலையும் பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் போடுவேன். அம்மட்டும் போய் நீங்க போடுவேன் நீங்களே, ஏன்னா நாங்க எலெக்ஷனுக்காக பொய் சொன்னோம் அவங்களே சொல்றாங்க. அதுல நிதின் கட்கரி ஐயாவிட்ட ஒரு பேட்டி கேட்கிறாங்க அமைச்சர்கிட்ட. அவர் சொல்றாரு, நீங்க தேர்தலில் கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றலை என்று நிறைய கேட்கிறாரு. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்றாரு தெரியுங்களா? நாங்க ஜெயிக்க மாட்டோம்னு நினைச்சு பொய் சொன்னோம், மக்கள் எங்களுக்கு ஓட்ட போட்டு ஜெயிக்க வச்சுட்டாங்க, எங்களால நிறைவேற்ற முடியலைங்கிறார். இப்பவும் பொய் தான் சொல்லுகிறார்கள், இப்பவும் பொய் தான். ஐந்து ஆண்டுகளில் நிறைவேற்ற முடியாத எந்த திட்டத்தை மோடி அவர்கள் திரும்பி வந்து நிறைவேற்றப் போகிறார்? அரை நூற்றாண்டு காலம் இந்தியாவை ஆண்ட கட்சி காங்கிரஸ் கட்சி ஐம்பது ஆண்டுகளில் நிறைவேற்ற முடியாத ஒன்றை இப்போது அடுத்த ஐந்து ஆண்டுகள் வந்து எதை ராகுல் காந்தி நிறைவேற்றப் போகிறார்? ஆனால் இவர்களெல்லாம் செய்யாத ஒன்றை மிக குறுகிய காலமே நாட்டை ஆண்ட ஐயா வி பி சிங் அவர்கள் நிறைவேற்றினார் என்பதை நீங்கள் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும், அறிவார்ந்த எனது தம்பி தங்கைகள். அதனாலதான் இந்த ஒற்றை கட்சி ஆட்சி முறையை கைவிடுங்கள் என்கிறோம். காங்கிரஸ் ஆள்வது இல்லை என்றால் அதற்கு மாற்று பாரதிய ஜனதா ஆள்வது என்ற நிலையை ஒழியுங்கள். ஒவ்வொரு மாநிலத்திலும் நிறைய கட்சிகள், மாநில கட்சிகள் இருக்கிறது. மாநிலத்தின் நலனை பேணக்கூடிய உண்மையும் நேர்மையுமான கட்சிகள். உங்கள் பிள்ளைகள் நாங்கள் எல்லாம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அர்ப்பணிப்போடு இந்த நிலத்திலே நிற்கிறோம். செய்கிற வேலையை விட்டுவிட்டு, என் தம்பி மருத்துவர், அந்த பணியை விட்டுவிட்டு சமூக மருத்துவத்திற்கு வந்திருக்கிறான். உடல் மருத்துவம் பிறகு பார்க்கலாம், சமூகம் கெட்டு கிடக்கிறது, அதற்கு மருத்துவம் பார்க்கலாம் என்று. இங்கே என் முன்னே என் தம்பி மருத்துவர் சிவகுமார் குழந்தைகள் நல மருத்துவர்.
எதிர்கால குழந்தைகளுக்கு மருத்துவம் செய்வதை விட எதிர்கால குழந்தைகள் நல்வாழ்வு வாழ்வதற்கு ஒரு பூமியை கட்டமைப்பது அவசியம் என்று சமூக மருத்துவத்திற்கு எல்லோத்தை விட்டு என்னிடம் வந்திருக்கிறார்கள். சட்டம் படித்த வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்திற்கு செல்லாமல் என் பின்னால் அணிதிரகிறார்கள். எல்லோரும் அவரவர் வேலையை விட்டுவிட்டு நாங்கள் வாழ்வதை விட நாங்கள் பிறந்த இனம் வாழ்வதுதான் முதன்மையானது என்று. என் அன்பிற்குரிய சொந்தங்களே, நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றால் என்னை சுற்றி இருப்பவர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நான் வாழ வேண்டும் என்றால் என்னை சுற்றி இருப்பவர் எல்லோரும் நன்றாக வாழ்ந்தால் தான் நான் வாழ முடியும் என்கிற உலக உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒரு நல்ல அரசியல் அமைந்து நல்ல ஆட்சி அமையாத வரை நாடு மக்களும் நிம்மதியாக வாழ முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்திய கட்சிகள் திரும்ப திரும்ப இந்திய கட்சிகளோடு கூட்டணி வைத்த கட்சிகள் வெல்லவே கூடாது, வெல்லவே கூடாது. இவர்கள் வென்று வந்து என்ன செய்வார்கள்? நமக்கு என்ன செய்திருக்கிறார்கள்? என்ன செய்திருக்கிறார்கள்? எதற்காக இவர்கள் நம் உரிமைக்காக நின்றிருக்கிறார்களா? கச்சத்தீவு உரிமை மீட்பில் நின்றிருக்கிறார்களா? கொடுத்தது
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.